அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வடலூர் ராமலிங்க சுவாமிகள் எழுதிய பாடல்கள் அருட்பாவா மருட்பாவா, இதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, வடலூர் ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் என்று அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய ஒரு உன்னதமான அடிகளாராக இந்த உலகத்திலே வலம் வந்தார். அதாவது அவர் தன்னுடைய வாழ்நாளிலே எழுதிய பாடல்களெல்லாம் சேர்த்து அந்த 6 திருமுறைகளும் திருவருட்பா என்று அழைக்கப்படுகின்றது. அந்த திருவருட்பா என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கெல்லாம் ஆர்வமாக இருக்கின்றது. வள்ளலார் வாழ்ந்த காலத்திலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறுமுக நாவலர் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய தமிழறிஞர், அதே போல சைவத்தின் மீது மிகுந்த பற்றாளராக திகழ்ந்தார். ராமலிங்க சுவாமிகள் எழுதிய பாடல்களை எல்லாம் அருட்பா என்று அவரை பின்பற்றக்கூடியவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆறுமுக நாவலர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால், நம்முடைய சைவ குரவர்கள் நால்வர் பாடியதுதான் அது அருட்பா, அதுதான் அருட்பாவாக அழைக்கப்பட வேண்டும். அந்த நால்வர் பாடியதை தவிர மற்றதெல்லாம் அருட்பா கிடையாது, மருட்பா என்பது அவருடைய வாதம். ஏனென்று சொன்னால், வள்ளலாரைப் போல எண்ணற்றவர்கள் இறைவன் மீது கவிதையை எழுதி கொண்டு இவையெல்லாம் அருட்பாவாக கொண்டாடப்பட வேண்டும் என்று சொன்னால் என்னாவது என்கின்ற சிந்தையிலே அவர் அது அருட்பா கிடையாது மருட்பா என்று வாதிட்டார். அவர் வாதித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் நீதிமன்றத்திலேயும் இது தொடர்பான ஒரு வழக்கினை தாக்கல் செய்தார். வள்ளலார் எழுதியது அருட்பா கிடையாது மருட்பா என்று நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கானது விசாரணைக்கு வருகின்றது. அந்த வழக்கு மன்றத்திலே நம்முடைய ஆறுமுக நாவலர் இருக்கின்றார். அந்த விசாரிக்கக்கூடிய ஆங்கில நீதிபதியும் இருக்கிறார்கள், ஆங்கில வழக்கறிஞர் பெருமக்களும் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே நம்முடைய வடலூர் வள்ளலார் சுவாமிகள் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய ராமலிங்க சுவாமிகள் வருகின்றார். அவர் அந்த நீதிபதி அந்த விவாதம் நடக்கக்கூடிய அந்த வழக்கு மன்றத்துக்கு வந்தவுடனே அங்கே நீதிபதியாக வீற்றிருக்கக்கூடிய அந்த ஆங்கிலேய நாட்டு நீதிபதியும் அவரை பார்த்தவுடனே எழுந்திருச்சு வணக்கம் சொன்னாரு. வக்கீல்கள் எல்லாம் எந்திரிச்சு அவருக்கு வணக்கம் சொன்னாரு. அதே போல ஆனால் இது அருட்பா கிடையாது, மருட்பா என்று இவர் மீது வழக்கு தாக்கல் செய்தாரே, ஆறுமுக நாவலரும் எந்திரிச்சு அவருக்கு வணக்கம் சொன்னாரு. இப்படி ஆறுமுக நாவலர் எழுந்திருச்சு வணக்கம் சொன்ன உடனே அந்த நீதிபதி கேட்கின்றார், நீங்கள் தான் அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறீர்கள், ஆனால் அவர் வந்த உடனே நீங்கள் ஏன் எந்திரிச்சு அவருக்கு வணக்கம் சொன்னீங்க அப்படின்னு அந்த நீதிபதி கேட்டாரு. அதற்கு ஆறுமுக நாவலர் சொன்னாராம், அவர் உத்தமர், இறைவனுடைய அருளை பெற்ற அருளாளர், அவரை பார்த்த உடனே வணங்குவது ஒவ்வொருவருடைய கடமை என்று சொன்னாராம். உடனே ஆங்கில நீதிபதி சொன்னாராம், அப்படி என்று சொன்னால் உத்தமராகவும் இறைவனுடைய அருளை பெற்றவராகவும் இருக்கக்கூடிய அவர் எழுதிய பாடல்கள் மறுப்பாவும் கிடையாது, அருட்பாவும் கிடையாது, அது திருவருட்பா என்று இன்று முதல் அழைக்கப்படட்டும் சொல்லி அந்த ஆங்கில நீதிபதி தீர்ப்பு வழங்கினாராம். எனவே 6 திருமுறை கொண்ட இந்த திருவருட்பா நம்முடைய எளிய மனிதர்களையும் இந்த ஆன்ம ஈடேற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு திருநூலாக உள்ளது. அந்த திருவருட்பாவையும் வள்ளலார் சொன்ன மார்க்கத்தையும் பின்பற்றி இந்த உலகம் செழிக்க ஒவ்வொருவரும் பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.